காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் இயங்கி வரும் இஸ்ஹின்ரியு கராத்தே நிறுவனம் சார்பில் ஒன்பதாவது தென்னிந்திய கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தனியார் திருமண மண்டபத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ரத்தத்தை உறைய வைக்கும் ஐநூறு கிலோ எடை கொண்ட ஆளுயர இரண்டு பாறாங்கற்கள் போல் தோற்றம் கொண்ட ஐஸ் கட்டியை பயிற்சியாளர் நூர் முகமது பத்து நிமிடங்கள் தன் உடம்பில் வைத்து கராத்தே பயிற்சி பெற்ற மாணவர்கள் சுத்தியலால் உடைக்கும் அரை அசைவற்று படுத்து சாதனை புரிந்துள்ளார். மேலும் ஒன்பதாவது தென்னிந்திய கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு பதக்கங்களும் கேடயங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ரோட்டரி சங்க மாவட்ட ஆளுநர் பரணிதரன், டெம்பிள் சிட்டி ரோட்டரி கிளப் தலைவர் பல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சதீஷ்குமார், அன்னி பெசன்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் சேரன், காஞ்சிபுரம் மாவட்டம் வில்வித்தை சங்கத்தின் தலைவர் உசேன் பாஷா, பொருளாளர் சங்கரநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Give a big round of applause.
உங்க ஸ்கூல் தான், உங்க ஸ்கூல்ல வேலம்மாள் தான் வந்து அந்த பசங்க வந்து நிறைய ஃபர்ஸ்ட் செகண்ட் வாங்கினாங்கள அந்த ரெண்டு ஸ்கூலுக்கு அவங்க.
National Boxing Championship winners and they are eligible for Form to Government Job Senior sixty kilogram category. Gold medal. Give a big round of applause. Renshi Rahul. Here is the first look poster.